நம்ம முதலமைச்சர் மு.க. Stalin அவருடைய உடல்நிலையில திடீர்னு அடுத்து அடுத்துன்னு ஏற்பட்ட மூன்று மிகப்பெரிய பிரச்சனை, மூன்று மிகப்பெரிய சிக்கல். சோ இதன் காரணமா நேற்று இரவு சுமார் 11-12 மணி அளவுல அவசர அவசரமா உதயநிதி stalin அவர்கள் மருத்துவமனைக்கு வரவழைக்கப்பட்டிருக்காரு. அதுவும் அவர் எப்படி அவசரமா மருத்துவமனைக்கு வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிரைவர் வச்சுக்கல, அவசர அவசரமா அவரே தானாக வேகமா அந்த இரவுல காரை ஓட்டிக்கிட்டு அப்போலோ மருத்துவமனைக்கு இரவு சுமார் 11 மணி அளவுல அவசரமா உதயநிதி stalin அவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்காரு. சோ எதுக்கு அந்த அன்டைம்ல அவசரமா உதயநிதி stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்தாரு? முதல்வர் அவருடைய உடம்புல ஏற்பட்டிருக்க அந்த மூன்று மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே என்னென்ன அப்படின்னு இப்ப இந்த வீடியோவுல டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம்.
அதாவது முதலமைச்சர் மு.க. Stalin அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4 நாட்கள் வரைக்கும் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல அவருடைய அண்ணன் மு.க. முத்து அவர் இல்லாம போனதால அந்த ஒரு நாள் முழுக்க stalin அவர்கள் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸா இருந்ததால கொஞ்சம் டயர்டா இருக்காரு, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி தான் அப்போலோ மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. அதுக்கு அப்புறமா முதல் பிரச்சனையா மிகப்பெரிய பிரச்சனை என்ன வந்துச்சு அப்படின்னா, அவருடைய மூச்சு, அதாவது மூச்சு நம்ம எல்லாருமே வழக்கமா விடுற அந்த வேகத்துல இல்லாம, சீரா இல்லாம ரொம்ப ரொம்பவே மெதுவாக இருக்கு. அவருக்கு சீரான மூச்சு சுவாசம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹைதராபாத்ல இருந்து மருத்துவர்கள் எல்லாருமே வர வச்சு ஃபேஸ் மேக்கர் அப்படிங்கிற ஒரு சின்ன சர்ஜரியை stalin அவர்களுக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாங்க. அதுக்கப்புறமா அவரு நல்லா சுவாசிக்கிறாரு, இன்னும் ஓரிரு நாட்கள்ல வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற அதே நேரத்துல திடீர்னு stalin அவருக்கு ஓட்டம் சரியாக இல்லை, அதனால உடனடியாக அவருக்கு ஆஞ்சியோ அப்படிங்கிற அந்த சிகிச்சை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மீண்டும் 2-3 நாட்கள் கூடுதலாக மருத்துவமனையில தங்க வச்சு நேற்று தான் ரத்தம் சீராக உடம்புல பாயறதுக்காக அந்த ஆஞ்சியோ சிகிச்சையும் வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு stalin அவர்கள் நலமுடன் இருக்காரு. கண்டிப்பா அவரு வீட்டுக்கு திரும்பிடலாம் 2 நாட்கள்ல அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. ஆனா நேற்று இரவு மூன்றாவது மிகப்பெரிய பிரச்சனையும் stalin அவருக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை கேட்டுட்டு தான் அவசர அவசரமா வீட்டில் இருந்து அன்டைம்ல துணை முதல்வர் உதயநிதி stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு விரைஞ்சு stalin அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திருக்காரு. அதாவது நேற்று இரவு பார்த்தீங்கன்னா stalin அவருக்கு திடீர்னு தலை சுத்தல் மயக்கம் ஏற்பட்டிருக்கு மருத்துவமனையில. அந்த அன்டைம்ல முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ தெரியல, ஆனா அவருக்கு திடீர்னு தலை சுத்தல் ஏற்பட்டிருக்கு. தலை சுத்தி அவருடைய நிதானத்தை இழக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது தடுமாறி கீழே விழக்கூடிய அளவுக்கு தலை சுத்தல் முதல்வர் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதற்கான சிகிச்சையை அப்போலோ மருத்துவமனை அவசர அவசரமா அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தான் உதயநிதி stalin அவர்கள் நேற்று இரவு சுமார் 11 மணி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் அப்போலோ மருத்துவமனைக்கு வேகமா டிரைவரை கூட அவர் வச்சுக்காம தானே சொந்தமா காரை வேகமா ஓட்டிக்கிட்டு அப்போலோ மருத்துவமனைக்கு உதயநிதி stalin அவர்கள் வந்திருக்காரு. இப்படி இருக்க அதுக்கப்புறமா மீண்டும் முதல்வர் அவருடைய உடல்நிலை சீர் ஆனதாக தெரியுது. இப்படி இருக்க இன்னைக்கு காலையில இன்னொரு அறிக்கையும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அதுல முதல்வர் இன்னும் 2 நாட்கள்ல கண்டிப்பா வீட்டுக்கு போயிடலாம், முதல்வர் வழக்கம் போல அவருடைய அன்றாட வேலைகள், அரசு வேலைகள், அன்றாட வேலைகள் எல்லாத்தையுமே அவராகவே பார்த்துக்கலாம் அப்படின்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இந்த 3 பிரச்சனைகள் stalin அவருக்கு வந்தப்ப ஒவ்வொரு முறையும் அவருக்கு உடல்நிலை சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆக போற அந்த நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மீண்டும் மீண்டும் stalin அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆக முடியாத நிலைமை தான் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்க நேற்று தலை சுத்தல் திடீர்னு மூன்றாவது மிகப்பெரிய பிரச்சனையாக ஏற்பட்டதை தொடர்ந்து இப்ப மீண்டும் நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதோடையாவது stalin அவர்கள் பூர்ண குணம் அடைஞ்சு மீண்டும் அவருடைய வேலைக்கு அவர் சீக்கிரமா திரும்பணும் அப்படின்னு. ஸோ இந்த 3 பிரச்சனைகள் தொடர்ந்து அடுத்தடுத்து stalin அவர்களுக்கு வந்ததை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.